சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்திலிருந்து விலகினார் சுந்தர் சி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்போது ஜெயிலர் 2 படத்தில் நடித்து வருகிறார். ரஜினிகாந்த் நடிக்கும் அடுத்த படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியானது. அதில் நடிகர் ரஜினிகாந்தின் 173வது படத்தை கமலஹாசன் தயாரிக்க பிரபல இயக்குனர் சுந்தர் சி இயக்குகிறார். சுந்தர் சி 1997ஆம் ஆண்டு ரஜினிகாந்தை வைத்து அருணாச்சலம் என்ற பிளாக் பஸ்டர் படத்தை இயக்கியவர். தனது 29 வயதிலேயே அருணாச்சலம் என்ற மிகப்பெரிய வெற்றி படத்தை தந்தவர். இப்படத்தின் ஷூட்டிங் அடுத்த வருடம் தொடங்க உள்ளது. மேலும் 2027ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு Thalaivar173 திரைப்படத்தை ரிலீஸ் செய்ய உள்ளதாகவும் படக்குழு தெரிவித்திருந்தது. சுந்தர் சி பாணியில் கலகலப்பான ஃபேமிலி டிராமாவாக இப்படம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. கமலஹாசனும் ரஜினிகாந்தும் இணைந்து நடிக்கும் படம் என்பதால் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் சற்று முன் இந்த படத்திலிருந்து விலகுவதாக சுந்தர் சி அறிவித்துள்ளார். சில தவிர்க்க முடியாத காரணத்தால் ரஜினியின் 173வது படத்திலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். இது ரஜினி ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.